ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கேருந்து பேசுகிறோன்னா jayamaruthi traders இருந்தாங்க பேசுகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா மிக குறைஞ்ச விலையில் உங்களுக்கு chain link fencing, barbed wire, அதான் கம்பி வேலி இதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நீங்கள் கேட்குற அளவில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். வெறும் எண்பது ரூபா பர் கேஜிக்கு கொடுத்துட்ருக்கோங்க. நம்மக்கிட்ட எல்லா குவாலிட்டிலையுமே இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமர்ஷியலும் இருக்குது, மைக்கான்ற ஒரு பிராண்டும் இருக்குது, டாட்டா பிராண்டும் இருக்குது. உங்களுக்கு விவசாய நிலத்துக்கோ இல்லை கோழி பண்ணைக்கு இதெல்லாம் வந்து chain link fencing அமைக்கணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் விவசாய நிலத்துக்கு டைரெக்டாக நாங்களே வந்துட்டு மெஷர்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு chain link ஃபென்சிங்கும் அமைச்சு தரோம், சிமெண்ட் போஸ்ட்டும் பண்ணித்தரோம், கருங்கல் போஸ்ட்டும் பண்ணித்தரோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டிஸ்பிளேவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறோம். அடுத்தது நம்ம சைட்டு இப்போது ரெண்டு மூணு சைட் போயிட்டுருக்கு. மூலக்குளத்தில் இருக்க சைட்டை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.